அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு உங்க லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல வரும் மே 18ஆம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அவர் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும். அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அவசியம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ரொம்பவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு சூப்பரான பலன்கள் கொடுக்கக்கூடியவர். ஏன்னா லாபஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் அவரே தான். கலைக்கு காரகன் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கார். அப்போ கலை சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உங்க தொழில் வகையில பிரகாசிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். வண்டி வாகன காரகன் சுக்கிரன். அப்போ வண்டி வாகனம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல பொருளாதார வளர்ச்சி, முன்னேற்றம், தொழில் வகையில முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். டிராவல்ஸ் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் பெண்கள் காரகத்துவம் வகிக்கக்கூடிய பொருட்கள், அதாவது பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்க, பியூட்டி பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க, டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல இனிமையானதா இருக்கும். பேசியே காரியத்தை சாதிச்சுடுவீங்க. கடினமான விஷயங்களை கூட உங்க பேச்சால நீங்க முடிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அழகு சாதன பொருட்கள் விற்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சுற்றுலா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அழகு கலை வெள்ளி ஆடை விற்பனை செய்யறவங்களுக்கும், பசு வளர்க்கிறவங்களுக்கு, விடுதிகள் நடத்துறவங்களுக்கு, பட்டு சார்ந்த தொழில் செய்யறவங்க, பட்டுப்பூச்சி வளர்க்கிறவங்க, மதுபானம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, அழகு பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, பசு பண்ணை வச்சிருக்கவங்க, பால் பண்ணை வச்சிருக்கவங்க, பழக்கடை வச்சிருக்கவங்க, இனிப்பு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம், வளர்ச்சிங்கிறது இருக்கும். தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள் இருக்கும். தொழில் வகையில லாபங்கள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். லாபாதிபதிய தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார், வேற என்ன வேணும்? தொழில் வகையில மிகப்பெரிய லாபம்ங்கிறது இருக்கும். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல புதுசா இன்னொரு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம், அடிச்சு சொல்லலாம், நல்ல முன்னேற்றம்ங்கிறது பிஸ்னஸ்ல அவசியம் இருக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா வேலை இல்லாதவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் வேலை கிடைக்கும். லாபாதிபதி தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அப்போ புதிய வேலை, நல்ல வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையும். தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். நிறைய ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும். கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு, மன அமைதி இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். இன்னொன்னு, 4ஆம் இடம் சுகஸ்தான அதிபதியும் இதே சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கார். 4, 10 இரண்டுமே கேந்திரஸ்தானம். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்துல அமரும் நிலை. இந்த அமைப்பு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, வேலை செய்யறவங்களுக்கும் சரி, அபரிமிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள் இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். சம்பள உயர்வு 100% இந்த காலகட்டத்துல கிடைக்கும். தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அரசியல் தொடர்பு மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல கொடுக்கும். அரசியல்ல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு நீங்க நினைத்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்ல வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் இந்த காலகட்டத்துல பலமா இருக்கார். இன்னொன்னு 4ஆம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், மனை இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய பாவகம் இந்த 4ஆம் இடம். சுகஸ்தான அதிபதியே இவரே தான். அப்போ நிச்சயமா நீண்ட காலமா இடம் வாங்கணும், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சாதகமான காலகட்டம். ஏதாவது ஒரு இடம் வாங்குற அமைப்பையோ, வீடு கட்டுற அமைப்பையோ, சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளையோ இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். அசையும் அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் அவசியம் இருக்கும். ஒரு சிலர் ஆபரணங்கள் வாங்கி சேர்ப்பீங்க, நகைகள் வாங்குவீங்க. மனைவிக்காக ஒரு சிலர் நிறைய பொருட்களை, பரிசு பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது மேக்சிமம் கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் பொருளாதார உயர்வையும் கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போது. கடன்கள் அடைப்படும், பொருளாதார உயர்வு கண்கூடா கடகராசி அன்பர்கள் வரும் மே 18ஆம் தேதிக்குள்ள பார்க்க முடியுங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு பெருசா நெகட்டிவா சொல்றதுக்கு இந்த காலகட்டத்துல ஒண்ணுமே இல்லை. சூப்பரான காலகட்டம் இது, முறையா பயன்படுத்திக்கோங்க. பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.